வரிசையாக ஜகா வாங்கும் தளபதிகள், நெருக்கும் நீதிமன்றம், OPS நிலை எடப்பாடிக்கு வரும், பாஜக போடும் புது கணக்கு, மீண்டும் நெருக்கடியில் எம்ஜிஆர் மாளிகை. நாடு முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கும் நிலையில் கட்சி பிளவுபட்ட நாளிலிருந்தே OPS தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். ஆனால் எடப்பாடியிடம் அது பலிக்கவில்லை. எனவேதான் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க கடந்த வருடம் ஏப்ரல் 24 திருச்சியில் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி காட்டினார். கட்சி, கொடி, சின்னம் என ஒட்டுமொத்த அதிமுகவே இன்று எடப்பாடி பழனிசாமியின் கைகளுக்கு சென்ற நிலையில் தனி கட்சி வைத்திருக்கும் டிடிவி தினகரனையும் சின்னம்மாவின் துணையோடு தன்னுடன் சேர்த்து கொண்டு பாஜக கூட்டணியில் சேர்ந்து மோடியின் ஆசையோடு இரட்டை இலையை மீட்டுவிடலாம் என கணக்கு போட்டார் OPS. ஆனால் கள நிலவரம் தெரியாமல் தன்னை நம்பியிருக்கும் வைத்திலிங்கம் உள்ளிட்ட நபர்களை முழுமையாக ஏமாற்றி வருகிறார். பாஜகவிற்கு பெரிய அளவில் தமிழகத்தில் பலம் இல்லாததால் வேறு வழியின்றி சிறிய கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதோடு அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட OPSஐ கூட்டணியில் இணைக்கும் பட்சத்தில் அவர்கள் தாமரை சின்னத்தில்தான் போட்டியிட வேண்டும் என கட்டளை போட்டுள்ளது. இந்த விஷயம் OPS அணியின் இரண்டாம் கட்ட தலைவர்களையே வருத்தத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவும் தனது அரசியல் வாழ்க்கையில் OPS எடுத்த முடிவுகள் அத்தனையுமே தவறானது என தனக்கு நெருக்கமான சிலரிடம் ரொம்பவே புலம்பி வருகிறாராம் OPSக்கு நெருக்கமான அந்த சீனியர் பத்திரிகையாளர். கடந்த 2001 முதல் 2006 வரையிலான அதிமுக ஆட்சியின் போது வருவாய்த்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த OPS அப்போது வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1.77 கோடி அளவுக்கு முறைகேடாக சொத்து சேர்த்ததாகவும் அவரின் சொத்து மதிப்பு 374% உயர்ந்திருப்பதாகவும் OPS அவரது மகன் ரவீந்திரநாத் குடும்பத்தினர் மீது வழக்கு ஒன்று பதிவானது. எனினும் கடந்த 2012 ஆண்டு அவர் விடுதலை செய்யப்பட்டார். இந்நிலையில் இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யும் விதமாக சமீபத்தில் முன்னாள் அமைச்சர்கள் பலரின் வழக்குகளையும் தாமாக முன்வந்து மறு விசாரணைக்கு எடுத்து வரும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் OPS விடுதலை செய்யப்பட்ட அந்த சொத்து குவிப்பு வழக்கையும் மீண்டும் விசாரித்து வருகிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த மறு ஆய்வு விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தை அணுகியது OPS தரப்பு. ஆனால் அதை விசாரித்த உச்சநீதிமன்றமோ சென்னை உயர்நீதிமன்ற விசாரணையானது சட்டத்திற்கு உட்பட்டே நடப்பதாகவும் அதில் தலையிட விருப்பமில்லை எனவும் கூறி கடந்த வாரம் தள்ளுபடி செய்தது. இதனால் படு அப்செட்டில் இருக்கிறாராம் OPS. இதற்கிடையில் OPSக்கு தென் மாவட்டங்களில் பலம் இருக்கிறது என்ற மாயையை உடைத்து காட்டுவதற்காக அந்த அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை ஒவ்வொருவராக எடப்பாடி பழனிசாமி குழு தன் பக்கம் ஈர்த்து வருகிறது.
அதில் OPSஇன் படை தளபதிகளில் ஒருவரும் கருப்பசாமி பாண்டியனின் மகனும் நெல்லை மாவட்ட செயலாளருமான KVK சங்கரை EPS குழு இழுத்து கொண்டது. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த OPS அணியின் முக்கிய புள்ளிகள் சிலருக்கு தூண்டில் போட்டிருப்பதாகவும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் எந்நேரமும் அவர்கள் அணி மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படும் நிலையில் தற்போது அவருக்கு மற்றொரு பிரச்சனை தலைக்கு மேல் கத்தியாக வந்துள்ளது. OPS நிதியமைச்சராகவும் துணை முதல்வராகவும் இருந்த காலகட்டத்தில் தேனி மலை கிராமங்களில் அளவுக்கு அதிகமான சொத்துகள் இவருடைய பினாமி பெயரில் வாங்கி போடப்பட்டுள்ளது. 3 கிலோமீட்டரில் நீச்சல் குளத்துடன் கூடிய ஒரு பெரிய பங்களா, மேற்கு தொடர்ச்சி மலையில் நிறைய இடங்கள் இவருடைய பினாமி பெயரில் பதிவாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் திட்டப்படி அதிமுகவின் அதிகாரம் மொத்தத்தையும் சசிகலாவிடம் வழங்கி அதற்கு பிரதியுபகாரமாக 2026 தேர்தலை பாஜக தலைமையில் சந்திக்க தயாராகி வருகிறது. பாஜகவின் வியூகப்படி அனைத்தும் சரியாக நடந்தால் இன்று OPS இருக்கும் நிலை நாளை EPSக்கும் வரலாம் என்கிறார்கள் பாஜகவினர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.